இந்த 2024 நம்மிலே வந்திருக்கிறது. இந்த ஆண்டை வல்ல ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அமைதியும் நிம்மதியும் உள்ள ஆண்டாக வல்ல ரபுல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. சண்டை சச்சரவுகள் இல்லாது, ஆபத்துகள் இல்லாது, மக்களிடையே நீதியும் நல்லுறவும் பேணுகின்ற ஒரு நிலையை வல்ல ரபுல் ஆலமீன் இந்த வருடத்திலே ஆக்கி அருள்வானாக. உலகமே 2024ஐ வரவேற்று ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியோடும் அந்த ஜனவரி 1 ஏற்றுக்கொண்டது. ஆனால் உலகமே சந்தோஷமாக இருந்தாலுமே கூட ஜப்பானும் ஈரானும் மிகப்பெரிய துக்கத்தில் இருந்தது. ஜனவரி 1 மிகப்பெரிய துக்கத்தில் ஜப்பானும், ஜனவரி 3 மிகப்பெரிய துக்கத்தில் ஈரானும் இருந்திருக்கிறது என்பதை செய்திகளின் ஊடாக நாம் பார்க்க முடிகிறது. ஜனவரி 1 ஜப்பானிலே மிகப்பெரிய பூகம்பம். அந்த நிலத்தினுடைய இந்த புவியினுடைய அந்த அசைவை கணிக்கிறது ரிக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் 6 ரிக்டருக்கு மேலே போச்சுன்னா மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தக்கூடியது என்பதை பற்றியும் எழுதுகிறார்கள். அதிலே 6க்கு மேலே வரும் பொழுது கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து விழுகின்ற ஒரு நிலை ஏற்படும். 6க்கு உள்ளே வந்துச்சுன்னா ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கிற அளவுக்கு தான். எல்லா தொழில்நுட்பத்திலும் வளர்ந்திருக்கக்கூடிய ஜப்பான் அந்த 6 அளவுக்கு வந்தாலுமே கூட அதை தாங்கி நிற்கிற அளவுக்கு தான் அங்கே இருக்கின்ற கட்டிடங்களை கட்டி வைத்திருக்கிறார்கள். அங்கே இருக்கின்ற ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே ஏற்பட்ட அந்த ரிக்டர் அளவு 7.6 என்று குறிப்பிடுகிறார்கள். 7.6 அந்த ஜப்பானிலே ஏற்பட்ட காரணத்தினால் ஹோன்சு என்ற அந்த பகுதியிலே மிகப்பெரிய பேரழிவை அந்த இடத்திலே சந்தித்திருக்கிறார்கள். ஜப்பான் ஏற்கனவே முன்னேற்பாடுகள் செய்திருந்த காரணத்தினால் அடிக்கடி அந்த இடத்துல நிலநடுக்கம் வரும், பூகம்பம் வரும் என்று ஏற்கனவே தெரிந்திருந்த காரணத்தினால், அதற்கு தயாராக இருந்த காரணத்தினால் ஓரளவிற்கு உண்டான பாதிப்பை அவர்களால் கட்டுப்படுத்த முடிந்தது. மிக மிக அதாவது உலக அளவிலே பூகம்பத்திலே ஏற்பட்டிருக்கின்ற உயிரிழப்புகளையும் இந்த 7.6 ரிக்டர் அளவுக்கு வந்திருக்குது. இருந்தாலுமே ஜப்பானில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த உயிரிழப்புகளையும் சமம் செய்து பார்க்கும் பொழுது மிக குறைவாக இருக்கிறது. காரணம், முன்னேற்பாடுகள் எக்கச்சக்கம் செய்து வைத்திருக்கின்ற காரணத்தினால் கிட்டத்தட்ட 62 பேர்கள் அந்த பூகம்பத்திலே உயிர் இழந்திருக்கிறார்கள். அதுபோன்று 40,000 மக்கள் அங்கே பாதுகாப்பாக ஜப்பானுடைய அரசாங்கத்தின் சார்பாக பாதுகாப்பான இடங்களிலே அவர்கள் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது அங்கே சுனாமியினுடைய பாதிப்பு, அதுபோன்று வெடிப்பு ஏற்பட்ட காரணத்தினால் பூமியிலிருந்து அந்த உள்ள எரி குழம்புகள் இருக்கும் அல்லவா, அதுவெல்லாம் அவ்வப்போது மேலே வந்து அச்சுறுத்துகின்ற நிலையை எல்லாம் கண்கூடாக செய்திகளிலே நாம் பார்க்கும் பொழுது பீதியை ஏற்படுத்துகிறது, மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அப்படிப்பட்ட நிலையில்தான் அங்கே இருக்கின்ற அந்த சூழ்நிலையை நாம் பார்க்க முடிகிறது. ஜனவரி 1 உலகமே இந்த 2024 வரவேற்கும் பொழுது ஜப்பான் மட்டும் இந்த 2024 மிகப்பெரிய துக்கத்தோடு இந்த 2024 வரவேற்றிருக்கிறது. அல்லாஹு தாலா அந்த பூகம்பத்திலே மாட்டிக்கொண்டு பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு தகுந்த நிவாரணத்தையும் பாதுகாப்பையும் அல்லாஹு தாலா வழங்கி அருள்வானாக. அதுபோன்று ஜனவரி 3ஆம் தேதி ஈரானிலே மிகப்பெரிய குண்டு வெடிப்பை அமெரிக்கா நிகழ்த்தி இருக்கிறது. ஜனவரி 3, இந்த கடந்த 3ஆம் தேதி மிகப்பெரிய குண்டு வெடிப்பு. அது என்னவென்று சொன்னால், காசிம் சுலைமான் இவங்க இராணுவ வீரர். 2020 காசிம் சுலைமான் என்பவரை அமெரிக்கர்கள் ஆய்வு செய்து அவர்கள் குண்டு வைத்து கொண்டார்கள். அது அநியாயமான ஒரு கொலை, மிக மோசமான ஒரு கொலை, முன்னறிவிப்புகள் எதுவும் இல்லாது ஒரு பாதிப்புகள் எந்த அளவிற்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு கொடுக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி அமெரிக்கர்கள் ஈரானுடைய இராணுவ தலைவராக இருக்கக்கூடிய காசிம் சுலைமான் அவர்கள் மீது 2020 குண்டு வெடிப்பை நிகழ்த்துச்சு. அந்த காசிம் சுலைமான் அவர்களினுடைய நினைவு நாளா ஜனவரி 3ஆம் தேதி ஒரு 4வது வருடமாக அங்கே இருக்கின்ற ஈரானிலே இருக்கின்ற மக்கள் எல்லோரும், மக்கள் அவ்வளவு கொந்தளிச்சாங்க. எதற்காக இவர்களை குண்டு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக அவ்வளவு போராட்டங்கள் வெடித்தது. அதனுடைய நிலையிலே ஜனவரி 3ஆம் தேதி ஈரானிலே மக்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு ஒரு இடத்திலே அவரினுடைய நினைவு நாள், அந்த காசிம் சுலைமான் அவர்களினுடைய நினைவு நாளை அனுசரிக்கும் முகமாக எல்லோரும் ஒன்று கூடுகின்ற அந்த இடத்திலே அமெரிக்கா திட்டம் தீட்டி குண்டு வைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த எல்லோருமே ஒன்று கூடுற இடத்துல குண்டு வைத்தது மட்டுமல்லாமல் அந்த இடத்திலிருந்து குண்டு வெடிச்சு ஓடுவாங்க இல்லையா, ஓடும் பொழுதும் குறிவைத்து ஓடுகிறவர்களை தாக்குகின்ற அளவிற்கு மற்றொரு குண்டையும் அமெரிக்கா வீசி இருக்கிறது. இது மிகவும் கொடூரமான ஒரு தாக்குதல், முன்னறிவிப்பு இல்லாத தாக்குதல், அநியாயமான தாக்குதல் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. இப்படி இரண்டு கோரமான நிகழ்வுகள் 2024 உலகம் முழுவதும் சந்தோஷமாக இருந்தாலுமே கூட மிகப்பெரிய மகிழ் இல்லாத நிலை, மிகப்பெரிய துக்கமோடு இருக்கக்கூடிய நிலையிலே இந்த இரண்டு நாடும் இந்த வருடத்தை வரவேற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த 2024 உலகம் முழுவதும் வரவேற்கிறதல்லவா? இந்த வரவேற்கும் நிலையிலே இந்த ரெண்டு நிகழ்வுகளிலேயுமே உலகத்திற்கு மிகப்பெரிய பாடம் இருக்கிறது. உலக மக்கள் அனைவரும் யோசிக்கின்ற பாடங்கள் இருக்கிறது. இந்த உலகத்திலே எவ்வளவு இன்பங்கள் இருக்கிறதோ அந்த அளவிற்கு துன்பங்களும் இருக்கிறது என்பதை இந்த உலகம் விளங்கியாக வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த இரண்டு நிகழ்வுகளும் நடந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த ஜப்பானினுடைய நிலைமையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இதை பத்தி நம்ம சிந்திச்சு பார்க்கும் பொழுது, யோசித்து பார்க்கும் பொழுது, இந்த மார்க்கம் எப்படி யோசித்து பார்க்க சொல்லுகிறது? இந்த உலகத்திலே எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கிறதோ அதற்கு நேர் நிகராக துன்பங்களும் இருக்கிறது என்று யோசித்து பார்க்கும் பொழுது, அல்லாஹு தஆலா ஜப்பானை எந்த அளவிற்கு வைத்திருக்கிறான் என்றால், இந்த உலகத்திலேயே ஜப்பான்கிட்ட இருக்கிற தொழில்நுட்ப வளர்ச்சி யார்கிட்டையுமே கிடையாது. தொழில்நுட்பத்திலே அவர்கள் ஓங்கி இருக்கிறார்கள், கோலோச்சி இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய அந்த திறமை, அதாவது உலகத்திலேயே திறமை வாய்ந்தவர்கள் என்றால் அது ஜப்பானியர்கள் தான். டெக்னாலஜியில திறமை வாய்ந்தவர்கள் என்று சொன்னால் அதுவும் அவர்கள் தான். அவங்கள்ட்ட ஒட்டுமொத்த ஜப்பானிலேயே எப்படிப்பட்ட சிஸ்டமேட்டிக் வச்சிருக்கிறாங்கன்னா, வேலை செய்யற நேரத்தில் இந்த மொபைலை எந்த வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல மொபைலை எடுத்து யூஸ் பண்ணக்கூடாதுன்றத ஒரு நாட்டு மக்கள் முழுக்க பயன்படுத்துகின்ற அளவிற்கு, செயல்முறைப்படுத்துகின்ற அளவிற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சை இவர்களும் கேட்கிறார்கள் என்றால் தங்களினுடைய நாட்டு வளர்ச்சியை அரசாங்கமும் ஒப்புக்கொண்டிருக்கிறது, அந்த மக்களும் ஒப்புக்கொண்டு இருக்கின்ற காரணத்தினால்தான் வேலை செய்கின்ற அந்த நேரத்திலே இந்த மொபைல் போனை யூஸ் பண்ணக்கூடாது என்று கவர்மெண்ட் மூலமா ஆர்டர் போட்டாலுமே கூட அதை அனுசரிச்சு போற ஒரு நிலைமை வேணும்ல. அதை எந்த உள்ளம் ஒப்புக்கொள்ளும் என்றால் தன்னுடைய நாட்டினுடைய வளர்ச்சியின் மீது அக்கறை கொள்ளுகின்ற, தன்னுடைய நாடு எவ்வளவு உயர்ந்திருக்கிறது என்பதை தெரிந்து வைத்திருக்கின்ற அவர்களால் மட்டுமே முடியும். ஆகையால் தான் இன்றளவிலும் கூட அங்கே வேலை செய்யக்கூடிய அவர்கள் மொபைலை எடுத்து வேலை செய்கிற நேரத்தில் யூஸ் பண்றது கிடையாது. மொபைல் அந்த வேலை முடிச்சுட்டு போற நேரத்தில் நீங்க யாரை பார்த்தீங்கன்னாலும் தலையை குனிஞ்ச மாதிரியே போவாங்க. காரணம் என்னன்னா, இந்த வேலை செய்யற நேரத்தில் என்னென்னலாம் மெசேஜ் வந்திருக்குது, என்னென்னத்தெல்லாம் பார்க்க தவறி இருக்கிறோன்னு வேலை முடிச்சுட்டு போகும்போது எல்லாருமே கீழே குனிஞ்சு பார்த்துக்கிட்டே தான் போறாங்க, மொபைலை பார்த்துக்கிட்டே தான் போறாங்க. இந்த நிலையில இருக்கிறது என்று சொன்னால் அப்போ தங்களுடைய நாட்டினுடைய அந்த வளர்ச்சியை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா எந்த மகிழ்ச்சியை நீங்கள் அந்த நாளையிலே கொண்டாடுகிறீர்களோ, எந்த மகிழ்ச்சியை தங்களுடைய உள்ளங்களிலே கோலோச்சி வைத்திருக்கிறீர்களோ, அந்த மகிழ்ச்சியை நீங்கள் உலகம் முழுக்க தலை தூக்கி வைத்திருக்கின்ற, தலை நிமிர்ந்து அவர்களே இருக்கிறார்கள் அல்லவா, அந்த நாட்டையே நான் உலுக்குகிறேன். டெக்னாலஜியில எவ்வளவு உயர்ந்து இருந்தாலுமே சரி, நிலநடுக்கம் வருதுன்ற காரணத்தினாலேயே பிரிட்ஜெல்லாம் அசைவு இருக்கிற பிரிட்ஜ் மாதிரியே அவங்க தயார் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ நிலம் வந்து அசைவு கொடுக்கிறது என்றால் அந்த அசைவுக்கு தோதுவா அந்த இருக்கின்ற பிரிட்ஜுகளும் அசைந்து கொடுக்கின்ற அளவிற்கு அவர்களுடைய அந்த வளர்ச்சிகள் இருக்கிறது, அவர்களுடைய அந்த கட்டிட அமைப்புகள் இருக்கிறது என்றால், இப்ப இவ்வளவு முயற்சி செய்து யோசித்து அடிக்கடி நிலநடுக்கம் அங்க ஏற்படுமா? இருந்தாலும் முன்னேற்பாடுகள் செய்தாலுமே கூட ஜனவரி 1 கரெக்டா நேரத்தை பாருங்க, 12:40, அந்த 7 நிமிடங்கள் ஒன்றுமே செய்ய முடியல. எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்தாலுமே சரி, அந்த 7 நிமிடங்கள் எதுவும் செய்ய முடியவில்லை என்பதை அல்லாஹு தஆலா உலகமே கோலோச்சி பார்க்கின்ற, உலகமே உயர்த்தி பார்க்கின்ற, அதாவது ஏதாவது ஒரு மூலையில இருக்கிற ஆளை தொட்டா பிரச்சனை, அது வந்து ஒரு பெரிய விஷயமா கருதப்படாது. ஆனால் எதை நாங்கள் எதிர்கொள்ளுகிறோம், எது எங்களிடத்தில் பெஸ்டாக இருக்கிறது என்று வெளிப்படையாக சொல்லுகிறார்களோ அதையே ஆட்டி காட்டுவதுதான், அதை வைத்து ஒரு முன்னுதாரணத்தை, அதை வைத்து ஒரு அறிவிப்பு செய்வதுதான் அல்லாஹு தஆலாவினுடைய பழக்கம். அப்படித்தான் 12:40 போல நிலநடுக்கம் ஏற்படுது. டெக்னாலஜியில வளர்ந்த அந்த நாடு அந்த பூகம்பத்தை எதிர்கொள்ள முடியவில்லை. மிகப்பெரிய பேரிழப்பு, கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகள் இது போன்ற ஒரு பேரழிவை அவர்கள் சந்தித்ததில்லை என்று பதிவு செய்கிறார்கள். ஒரு நூற்றாண்டாக இப்படிப்பட்ட ஒரு பேரழிவை சந்தித்ததில்லை. காரணம், இது மாதிரி ஒரு ரிக்டர் அளவுக்கு வந்ததில்லை, வந்தாலுமே கூட இப்படிப்பட்ட ஒரு பேரழிவும் நடந்ததில்லை. மிகப்பெரிய சேதம், கட்டிடங்கள் அவ்வளவு இடிந்து விழுந்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள் என்றால் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இந்த உலகம் இருக்கிறதல்லவா, இந்த உலகம் அதை முழு மூச்சாக நாம் எடுத்து விடக்கூடாது என்று சொல்லுகிறான். ஏன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்கள்ட்டையும் கூட என்ன மாதிரியான ஒரு சிந்தனை வந்துருச்சுன்னா, உலகம் சார்ந்த விஷயங்கள், அதில் லயித்திருப்பது, அதிலேயே மூழ்கி இருப்பது, இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கின்ற காரணத்தினால் இஸ்லாம் அல்லாதவர்கள் எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வை ஆக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கிறான். இஸ்லாம் உலக மக்களுக்கு மிக அடிப்படையான ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லுகிறது. குல் மதாஉத் துன்யா கலீல் வல் ஆஹிரத்து கைருல் லிமன் இத்தகா. யார் யாரெல்லாம் இந்த உலகம்தான், உலகத்தில் இருக்கின்ற இன்பங்கள் தான், இவைகள் தான் மிக மேலானது என்று யார் யாரெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கேட்டுக்கொள்ளட்டும், இந்த உலக வாழ்க்கை அற்பமானது, இந்த உலக வாழ்க்கை மிக மிக அல்லாஹ்விடத்திலே ஒன்றும் இல்லாதது. நீங்கள் ஆகிரத்தை ஹைராக நினைக்க வேண்டும், மறுமை நாளை சிறந்ததாக நினைக்க வேண்டும். யாரிடத்திலே தக்வா இருக்கிறதோ அவர் மறுமையிலே வெற்றி பெற்று விடுவார், மறுமைக்குண்டான அந்த வழியை பெற்று விடுவார், மறுமையிலே வெற்றி பெற்று விடுவார் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான் அல்லவா? அந்த நிலை இஸ்லாமியர்களிடத்திலே அதிகமாக இல்லாமல் போய்விட்டது என்ற அடிப்படையிலே நிறைய பேர் நினைக்கிறது கிடையாது. நிறைய பேர் இந்த உலக வாழ்க்கை தான், அதனால தான் பொய் சொல்றது, அதனால தான் தொழ வராம இருக்கிறது, அதனால தான் ஜக்காத்து கொடுக்காம இருக்கிறது. ஏன்னா உலக வாழ்க்கையில மூழ்கி போயிட்ட காரணத்தினால், அதனால தான் வட்டி வாங்குறது, அதனால தான் மார்க்கம் தடுத்த விஷயங்களை செய்வது, ஈடுபடுவது, இவைகளெல்லாம் எதற்காக நடக்கிறது? உலகத்திலே அதிக ஆர்வம் கொண்ட காரணத்தினால் தான் ஏற்படுகிறது. ஆகவே அல்லாஹு தஆலா இதை உணர்த்த வேண்டும். மிக மிக முக்கியமாக உலகமே உயர்ந்து பார்க்கக்கூடிய அந்த நாட்டிற்கு உணர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட ஒரு படிப்பினையை அவர்களிடமிருந்து பார்த்து இஸ்லாமியர்களும் இஸ்லாம் அல்லாதவர்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த இடத்திலே நமக்கு குறிப்பிடுகிறான். அதுபோன்று இன்னொரு வசனம் நமக்கு சொல்லித்தரும், வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாவுல் குரூர். இந்த உலகம் இருக்கிறதே இது நம்மை ஏமாற்றும். மேஜிக் எல்லாருமே பார்த்துருப்போம் இல்லையா? கையில காசு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க, ஆனா அதுலேருந்து நிறைய காசுகள் எடுப்பாங்க. கையில ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும், அதுல இருந்து திடீர்னு ஒரு பறவையை வர வைப்பாங்க, உள்ள ஒரு மனுஷனை உட்கார வைப்பாங்க, அவங்கள கத்தி வச்சு குத்துறது மாதிரி காட்டுவாங்க, அவங்க வேற வழியிலிருந்து எந்திரிச்சு வருவாங்க, உசுறு அப்படியே தான் இருக்கும். இதுவெல்லாம் ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸுகளை, சின்ன சின்ன தந்திரங்களை அவர்கள் பயன்படுத்தித்தான் அப்படி அவர்களால் செய்ய முடிகிறது. இந்த மொபைல் போன்லாம் வர்றதுக்கு முன்னால ஏராளமான நபர்கள் மேஜிக்கை உண்மைன்னே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. மேஜிக்கை அதெல்லாம் உண்மைதாங்க, அவங்க கரெக்டாக பண்றாங்க பாருங்க, 10 ரூபா வச்சிருக்கிறாங்க, திடீர்னு கையில் 1000 ரூபா வர வைக்கிறாங்க, அது எப்படி? அது அந்த ட்ரிக்ஸ் தெரியாதவங்க அந்த நுண்ண அதை எவ்வளவு கவனமாக அவர்கள் செய்கிறார்கள் என்ற அந்த அறிவு தெரியாதவர்கள், இல்லாதவர்கள் அதை பார்த்து உண்மை என்றே நம்பினார்கள் அல்லவா? அதுபோன்று தான் இந்த உலகம் மாயை என்பதை விளங்கிக் கொள்ளாதவர்கள், இந்த உலகம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், இந்த உலகத்திலே பார்ப்பதற்கு மிக பணக்காரராக இருந்து கொள்ளலாம், பார்ப்பதற்கு அதிகாரத்திலே உயர்ந்து இருக்கலாம், பார்ப்பதற்கு எல்லாவற்றிலும் நாம் உயர்ந்து இருக்கலாம் என்று மட்டும் யோசிக்கின்ற அந்த நிலை இஸ்லாமியர்களிடத்திலும் குடிகொண்டிருக்கிறது என்பதை நாம் நினைவுபடுத்துகிறோம். இஸ்லாமியர்களிடத்திலும் கூட இஸ்லாம் அல்லாதவர்கள் அவர்கள் உலகம் சார்ந்து வாழுகிறார்கள், மறுபிறவி என்று இருக்கிறது என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது அவர்களுடைய கொள்கையை பொறுத்தானால், இஸ்லாத்தில் இருப்பவர்களுடைய கொள்கை அதுவல்ல. இஸ்லாத்தில் இருப்பவர்கள் இந்த உலகம் அற்பமானது, நாளை மறுமையே நாம் வாழக்கூடிய அந்த உலகம் என்பதை நம்மிலே பல பேர் மறந்து இந்த உலகத்திலேயே தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி வாழுகின்ற அந்த நிலை இருக்கிறதல்லவா? அதைத்தான் அல்லாஹு தாலா ஜப்பானினுடைய அந்த பூகம்பத்தின் மூலமாக இந்த உலகம் உயர்ந்ததென்று நீ நினைக்காதே, இந்த உலகம் நிலையற்றது, இந்த உலகத்தை நீ நன்றாக விளங்கி வைத்திருப்பாய், இப்படியெல்லாம் வந்துரும் என்று முன்னேற்பாடுகள் செய்து வைத்திருப்பாய், ஆனா அதுக்குள்ள நீ ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிற எல்லாமே அழிஞ்சு போயிருண்டா என்ற அடிப்படையில் அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்துகிறான் என்ற ஒரு விஷயம். அதுபோன்று இந்த உலகத்தினுடைய ஆசை இருக்கிறதல்லவா, இந்த ஆசை மக்களுக்கு எதிராக எந்த அக்கிரமத்தையும் செய்வதற்கு தூண்டும். இந்த உலகத்தின் மீது உண்டான ஆசை மக்களுக்கு எதிராக எப்படிப்பட்ட அக்கிரமத்தை கூட செய்ய தூண்டும். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், ஹுப்பு துன்யா ரஅசு குல்லி ஹதீஆ. இந்த உலக ஆசை எல்லா தவறுகளுக்கும் தலையானதாக இருக்கிறது. உலகத்து மேல ஒருத்தவர் அளப்பரிய ஆசை வச்சிருக்கிறார் அப்படின்னா அவர்கிட்ட ஏராளமான தவறு தண்டாக்கள் வர ஆரம்பிச்சிடும். காரூனிடம் இருந்த அந்த சொத்துக்கள் நம்மிடத்தில் இருக்கலாம். காரூன்ட்ட என்னென்ன அப்படிப்பட்ட சொத்துக்கள் இருந்ததல்லவா, இந்த உலகத்திலே யாரிடத்திலும் அது போன்ற சொத்து மதிப்புகள் கிடையாது. அந்த சொத்து மதிப்புகள் நம்மிடத்திலே இருந்தாலுமே கூட இந்த உலகத்தின் மீது ஆசை போய்விடக்கூடாது. அந்த சொத்து மதிப்புகளை ஆகிரத்து சார்ந்து நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பயன்படுத்த வேண்டும். ஃபிர்அவுனிடம் எப்படிப்பட்ட அதிகாரம் இருந்ததோ அந்த அதிகாரம் நம்மிடத்தில் வந்தாலுமே கூட அந்த அதிகாரத்தை நாம் மார்க்கம் சொல்லுகின்ற வரையறைக்கு உட்பட்டு அதை பயன்படுத்த வேண்டும். நம்மகிட்ட அதிகாரம் வந்துருச்சு என்ற அடிப்படையில் உலகம் சார்ந்து, உலகத்தில் இருப்பவர்களுக்கு சார்ந்து, உலகத்திலே அரசாட்சி படைத்தவர்களுக்கு தோதுவான விஷயங்களை செய்து நாம் நம்முடைய அந்த அரசாட்சியை நடத்திவிடக் கூடாது.
உலகத்தில் ஆசை வச்ச காரணத்தினால தான் ஈரானில் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை நடந்துச்சு. இன்னைக்கு ஜனவரி 3ஆம் தேதி அங்க 140 பேர் கிட்ட கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 140 பேர் கிட்ட கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்னா இது இதனுடைய விளைவு, இதனுடைய நோக்கம் என்ன என்று பார்க்கும் பொழுது ஈரானை அடிபணிய வைக்க வேண்டும், ஈரானை தனக்கு கீழே கொண்டு அதிகாரம், இந்த உலகத்தின் மீது ஆசை இருக்கும் பொழுது அந்த அதிகாரம் தனக்கு வர வேண்டும். இதை இன்னும் கொஞ்சம் விவரமா சொல்ல போனா அதுக்கு நிறைய டைம் எடுக்கும். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு ஈரான், துருக்கி, இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் சமீபத்தில் ஒரு கட்டுரையை வாசிக்கும் பொழுது மிக மனதிற்கு அவ்வளவு வேதனையாக இருக்கிறது. இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் எப்படி அமைத்து கொடுத்தார்களோ அந்த அடிப்படையில் தான் இருந்திருக்கிறது. ஆனால் இந்த உலக ஆசையை தாண்டி அரபியர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னே எந்த நிலையில் இருந்தார்களோ, எந்த நிலையில் இருந்தார்கள்? ஐயாமுல் ஜாஹிலியா, தாங்கள் தான் அரபியர்கள் தான் உயர்ந்தவர்கள், அரேபியர்கள் அவர்கள் தான் முன் இருப்பவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை உடைச்சாங்க. அரபிக்கும் அஜமிக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். நீயும் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்ட, அவரும் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டார், எல்லாருமே சமம் தான். கருப்பன் வெள்ளையன் எல்லாருமே இந்த இடத்துல சமம் தான், யாருக்கும் யாரும் உயர்ந்தவர்கள் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அரசாட்சி செய்து வந்த காரணத்தினால் கிட்டத்தட்ட 1200-300 ஆண்டு காலம் கழித்தும் அதே இஸ்லாமிய ஹிலாஃபத் நீண்டதல்லவா. இது வீழ்ந்ததினுடைய அடையாளமே பிரிட்டிஷ்காரர்கள் இந்த இவங்க அரபு நாடுகள் எல்லாம், ஏன்னா ஒரு சின்ன யோசனை வந்துச்சு. இன்னைக்கு பலஸ்தீன்ல அவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது, எல்லாருமே வெறும் குரல் மட்டும் கொடுக்குறானுல, எவனுமே ஆயுதத்துக்கு உதவி செய்ய மாட்டேன்றான், மற்றபடி கூட்டு கை கோர்த்தும் நிற்க மாட்டேன்றானே என்ன என்று யோசித்து பார்க்கும் பொழுது இவர்களுக்குள்ளே ஏற்படுத்திய பிரிட்டிஷ்காரர்கள் ஏற்படுத்திய சூழ்ச்சி அவ்வளவு இருக்கிறது. அதை இவங்களால மீற முடியாது. பைலான்னு ஒன்று எழுதுவாங்கல்ல, உங்களுக்கு ஒரு நாடு பிரிச்சு நான் தர்றேன், ஆனா நீ இதன் அடிப்படையில தான் நடக்கணும் என்று ஒன்று எழுதி தந்திருப்பார்கள் அல்லவா, அதனுடைய ஆணி வேற இதுதான். நீ ஒன்ன, அதாவது எப்படி இவர்களை எல்லாம் பிரித்திருக்கிறார்கள் என்றால், நம்ம எல்லாருக்குமே துலுக்கன் என்ற ஒரு பெயர் மாற்று மத சகோதரர்களின் மூலமாக சொல்லப்படும், எல்லோரும் தெரிந்திருப்பீர்கள். அந்த துலுக்கன் என்ற பெயரே துருக்கியினுடைய ஆட்சி இருக்கும் பொழுதுதான் அந்த துருக்கியர்கள் உலகளாவிய அளவில் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய அந்த பெயர் தான் துருக்கி என்று சொல்வதற்கு பதில் துருக்கியன் என்று சொல்வதற்கு பதில் துலுக்கன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு மறுபிறவி எடுத்திருக்கிறது, மருவி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது அல்லவா.
துருக்கியினுடைய அதற்கு கீழே ஏராளமான அரபு நாடுகள் இருந்தது. அந்த அரபு நாடுகளுக்குள்ளே தந்திரம் செய்து பிரிட்டிஷியர்கள் அவங்க உள்ள போயிட்டு, நீங்க எதுக்கு துருக்கிக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், துருக்கி சொல்றதை நீங்க எதுக்கு கேட்கணும் என்ற சதி வலைகளிலே அவர்களை விட வைத்து, நீங்கள் உயர்ந்தவர்கள், உங்களுக்குன்னு நாடு இருக்குது, உங்களுக்குன்னு வளம் இருக்குது, அதுல நீங்க மேலோங்கி இருக்கலாமே, நீங்க ஏன் அவங்களுக்கு கீழே இருக்கணும் என்ற இந்த சிந்தனையை மெல்ல மெல்ல ஏற்படுத்தி உலகப்போர் வரும் பொழுது அந்த நேரத்திலே துருக்கிக்கு உள்ளேயும் பிரச்சனை, அங்க உள்ள பிரச்சனை செய்தவங்களும் இருந்தாங்க. போர் வருகின்ற அந்த நேரத்திலே நாங்க உன் கூட நிற்க முடியாது என்று துருக்கிக்கு எதிராக நின்ற அரபு நாடுகளும் இருக்கிறது அல்லவா? இந்த விஷயங்களை எல்லாம் வரலாறை படித்து பார்க்கும் பொழுது நமக்கு தெரிய வரும். இதை எதற்காக சொல்ல வருகிறோம் என்றால், இஸ்லாமியர்கள் ஒன்று சேர்ந்துதான் இருந்தார்கள், இஸ்லாமியர்கள் ஒன்றாகத்தான் இருந்தார்கள். ஆனால் அந்த ஐயாமுல் ஜாஹிலியாவிலே எது மேலோங்கி இருந்ததோ, எந்த உலகப்பற்று இருந்ததோ, அந்த உலகப்பற்றையும் மொழி பற்றையும் தன்னை சார்ந்தவன் என்ற அந்த பற்றையும் பிரிட்டிஷியர்கள் இந்த அரபியர்களுக்கு கொடுத்த காரணத்தினால் இன்று மிக மிக மோசமான நிலையில் அரசு இந்த அரசியல் என்ற ரீதியிலே இஸ்லாமியர்கள் அவ்வளவு வீழ்ச்சியை சந்தித்து இருக்கிறார்கள் என்றால் உலக மோகம் ஒன்று மட்டுமே காரணம். அரசியல் என்ற ரீதியிலே இஸ்லாமியர்கள் அவ்வளவு பெரிய வீழ்ச்சியில் இருக்கிறார்கள் என்றால் இந்த உலக மோகத்தை கொடுத்துத்தான் இஸ்லாமியர்களை புறம் தள்ளினார்கள். இஸ்லாமியர்களுக்கு ஆட்சி வரக்கூடாது என்று கங்கணம் கட்டி அவர்கள் செய்த சூழ்ச்சிகள் தான் இதுவெல்லாம். ஆகவே தான் இந்த துருக்கியில் நடந்த இந்த விஷயத்தை வைத்து வல்லரபுல் ஆலமீன் குர்ஆன் ஹதீஸ், குர்ஆன் வசனங்களின் மூலமாகவும் ஹதீஸ்களின் மூலமாகவும் நமக்கு சொல்ல வருவது, இந்த உலக ஆசை இருப்பவர்கள், அதிகாரத்தை பெறுபவர்கள் எப்படிப்பட்ட தவறு வேண்டுமானாலும் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இந்த உலகத்திலேயே லயித்து இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட, அதனால தான் ஹுப்பு துன்யா ரஅசு குல்லி ஹத்தியா, இந்த உலக ஆசை எப்படிப்பட்ட தவறையும் செய்ய ஆரம்பித்து விடும். அந்த தவறு செய்ய ஆரம்பித்து விடும்ன்றதனுடைய வளைவு தான் இன்னைக்கு 10,000 மக்கள் பிஞ்சு குழந்தைகள் கொல்லப்பட்டதற்கு பிறகும் மனசுல ஈவு இரக்கமே கிடையாது. காரணம், நாங்க எங்களினுடைய நாடு எங்களுக்கு கிடைத்தால் போதுமானது, நாங்கள் நிம்மதியாக இருந்தால் போதுமானது என்று வாழுகிறார்கள் அல்லவா? இந்த நிலை அவர்களிடத்தில் வருவதற்குண்டான முக்கிய காரணமே நமக்கு நம்முடைய துன்யா, நம்ம இருக்கிற இடம், நம்முடைய குடும்பங்கள் போதுமானது என்று வாழுகின்ற காரணத்தினால்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், கூனு மின் அப்னாயில் ஆஹிரா, நீங்கள் மறுமையினுடைய பிள்ளைகளாக ஆகிவிடுங்கள். வலா தகூனு மின் அப்னாயி துன்யா, இந்த உலகத்தினுடைய பிள்ளைகளாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். காரணம், இந்த உலகத்தில் அமல்கள் செய்ய முடியும், அதுக்குண்டான கூலி நாளை மறுமையில கிடைக்கும். அதுபோல நாளைக்கு மறுமையில எந்த அமலும் செய்ய முடியாது. ஆனா அங்க கூலி மட்டும்தான் கிடைக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி தருகிறார்கள். கடைசியாக ஒன்றே ஒன்று, நம்ம இந்த உலகத்தை மறந்து என்று சொன்னால் முழுவதுமாக துறந்த நிலையை நாம் இந்த இடத்திலே உங்களுக்கு எல்லோரும் சொல்லவில்லை. உலகத்திலே குடும்பத்தோடு வாழ வேண்டும், அரசியல் சார்ந்தும் வாழ வேண்டும், உலகத்திலே என்னென்ன நடைமுறைகள் எல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றோடும் சேர்ந்து வாழ வேண்டும். ஆனால் எல்லாவற்றிலும் அல்லாஹ் என்ற அந்த சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் கொண்டு போகும் பொழுது அந்த வாழ்க்கை இஸ்லாம் தழுவிய வாழ்க்கையாக இருக்கும் என்பதை இந்த இடத்திலே நாம் பதிவு செய்து கொள்கிறோம். வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்தாலுமே கூட மறுமையின் பிள்ளைகளாக வாழ்வதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.